Friends, welcome to Roja Poonthottam. சாமந்தி செடி பற்றி தெரியாத தகவல்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சாப்ளிங்ஸ் பற்றி, அப்புறம் புதுசாக வாங்கினது, மொட்டு எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போது புதுசாக சாமந்தி செடி வாங்கியிருப்போம் இல்லையா, செடி வாங்கி ஒரு பத்து நாளைக்கு அப்புறமா நான் வந்து என்ன பண்ணேன், பூ பூத்து இருக்கும் இல்லையா, அந்த பூ பூத்த பகுதி எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதை வந்து மழைக்கு முன்னாடியே நான் கட் பண்ணிட்டேன். ஸோ மழை டைம் நீங்கள் கட் பண்ணாதீங்க, ஏன்னா அதில் வந்து டைபேக் வரும். அதனால் மழை டைம் எந்த செடியுமே நீங்கள் கட் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ மழையில் பாருங்கள், புது தளிர்கள் எல்லாமே வந்துருச்சு. ஸோ செடி வச்சு பத்து நாளைக்கு அப்புறம் தான் நான் வந்து அந்த பூத்த பூவெல்லாம் கட் பண்ணேன். அதுக்கப்புறமா அதில் சின்ன சின்னதாக வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த இதெல்லாம் எடுத்து நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கட் பண்ணி கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ செடியை வந்து நம்ம பெரிய செடி எப்போ வேணால் என்ன வேணால் வாங்கலாம். அதனால் கூட ரெண்டு செடி இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே கட்டிங்ஸ் போட்டு எடுத்து வச்சுப்பேன் நான். அதே மாதிரி இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அந்த செடியும் நல்லா இருக்குது. நம்ம கட் பண்ண இடத்துலலாம் ப்ரௌன் கலர்லாம் ஆகவே கூடாது, நுனி வந்து கருப்பாகக்கூடாது. நுனி வந்து நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். சப்போஸ் நுனி உங்களுக்கு கருப்பாகுதுன்னா தண்ணி அதிகமாக ஊற்றுறீங்க அப்படின்னு அர்த்தம் சாமந்தி செடிக்கு. இல்லைன்னா அந்த ட்ரைனேஜ் ஹோல் சரியில்லை, ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதனால் அந்த நுனி வந்து கருப்பாகும். ஸோ அதை நம்ம வந்து செடி வச்சதுக்கப்புறம் அதை வந்து கவனிக்கணும், அந்த நுனி பகுதியை பார்க்கணும். நுனி வந்து அப்படியே பச்சை பசேல்னு நல்லா இருக்கணும். ஸோ அவ்வளோதான் அது கூட பராமரிப்பு. கட் பண்ணி இலைகளெல்லாம் பூத்த பூவெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். அது மாதிரி மொட்டு வந்துருச்சுன்னு வைங்களேன், இப்போ வந்து மழை பெய்யுது அப்படின்னா நீங்கள் மழையில் வைக்கவே வைக்காதீங்க. மழை இல்லாத இடத்துல நீங்கள் கொண்டு வந்து வைங்க அந்த செடியை, ஏன்னா கண்டிப்பாக அது வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ லாஸ்ட் இயர் எனக்கு வந்து மழை வந்து நாலு நாள் அப்படியே புயல் இருந்தது. நான் சாமந்தி செடி அப்படியே வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் எனக்கு மொட்டு சரியாகவே விரியலை, மொட்டு எல்லாமே அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லாஸ்ட் இயர் நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டதுனால இந்த தடவை என்ன பண்ணேன், அது மழை பெய்யும் போதெல்லாம் நான் வந்து தூக்கிட்டு வந்து அந்த சன்ஷேடுக்கு கீழே வச்சுட்டேன். மழை தண்ணியே படாத அளவுக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து வெயிலும் எவ்வளோ நேரம் படும்னா ஒரு பத்து நிமிஷம் வெயில் அந்த அளவுக்கு தான் வரும். ஸோ மொட்டு எப்படி வருமோன்னு பயந்தேன், பட் மொட்டு எல்லாமே வந்துருச்சு. ஸோ சாமந்தி செடி மொட்டு வைக்கிறதுக்கு அந்த கிளைமேட் மட்டும்தான் காரணம். அந்த சில்லுன்னு இருக்கும் இல்லையா, அந்த கிளைமேட்டு தான் காரணம். மொட்டு வச்சிரும். இது எல்லாமே பத்து நிமிஷம் வெயிலில் உள்ள செடி தான், எல்லாமே மொட்டு வச்சிருச்சு. ஸோ ஹைப்ரிட் நாட்டு வெரைட்டி ரெண்டுமே இருக்குது என்கிட்ட. ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படி தான் நான் வாங்கினேன், ஹைப்ரிடும் வாங்கினேன், நாட்டு வெரைட்டியும் இருக்குது, ரெண்டுமே கலந்தது தான் இது. மொத்தம் அஞ்சு கலர் செடி இருக்குது இந்த இடத்துல. ஸோ அஞ்சுமே நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் ஹைப்ரிடு, ஹைப்ரிடும் மொட்டு வந்திருக்கு எனக்கு. செடி வந்து நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. ஸோ நமக்கு வந்து நம்ம நில் ஒரு இடத்துல ஓரமாக வைக்கும்போது கண்டிப்பாக மாவு பூச்சி அதெல்லாம் வரதான் செய்யும். ஸோ நான் மாவு பூச்சி வந்ததுன்னா பல் தேய்க்கிற ப்ரெஷ் எடுத்து அந்த பூச்சி இருக்கிற இடத்துல மெதுவாக தேய்ச்சி விட்டுருவேன். தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு மாவு பூச்சி வராது. ஸோ செடியை வந்து டெய்லி நான் செக் பண்ணுவேன், ஒரு ஒரு கிளையாக அதில் பூச்சி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி. ஏன்னா மொட்டு இருக்கிற இடத்துல தான் அதிகமாக வரும். அதனால் மாவு பூச்சி ஒன்று பார்த்தாலும் நான் அதை எடுத்துருவேன். நான் பழைய பல் தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு அதை ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் மீன் அமிலம் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். இல்லை பஞ்சகாவியாக ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த மாவு பூச்சி வராது, அந்த ஸ்மெல்லுக்கு பூச்சி தாக்குதல் வராது.
அது இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் புதுசாக சாப்ளிங்ஸ்லாம் நம்ம கட்டிங்ஸ் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, பத்து நாள் ஆன உடனே அந்த சாப்ளிங்ஸில் வேர்லாம் பிடிச்சிரும். பிடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை நீங்கள் போட்டு விடுங்க. செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். இப்போ இந்த சாப்ளிங்ஸ்லாம் நான் மழையில் தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இது வந்து மொட்டு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது மொட்டு வைக்கிறதுக்கு. இன்னும் ஃபுல்லாக அப்படியே பெருசாக மொட்டுலாம் இல்லை. அதனால் இது வந்து ஒன்றும் ஆகாது. அதனால் இதெல்லாம் மழையில் வச்சுட்டேன். பட் நிறைய கொஞ்சம் பெரிய மொட்டாக வந்துருச்சுன்னா நீங்கள் மழையில் வைக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் நிழலான இடத்துல வைங்க. மழை வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் எல்லாத்தையும் கொண்டு வெயிலில் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ சாமந்தி மொட்டாக இருக்கும்போது நம்ம வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு பூ பூக்கிற நேரம் வந்து செடி அழுகிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். எனக்கு பிளான்ட் எல்லாம் பாருங்கள் நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. எல்லா செடிக்கும் நான் வந்து இப்போ ரோஸ் மிக்ஸ் போட்டு விட்டுருக்கேன். ஸோ மழை பெய்யும் போது ஏதாவது ஒரு உரம் கொடுப்பேன் இல்லையா. ஸோ இன்றைக்கி வந்து நான் ரோஸ் மிக்ஸ் போட்டுட்டேன். சின்ன தொட்டிக்கு அரை ஸ்பூன், கொஞ்சம் பெரிய தொட்டிக்கு ஒரு ஸ்பூன், அந்த அளவில் நான் ரோஸ் மிக்ஸ் போட்டு விட்டேன். சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா ஸோ மழை பெஞ்சாவே எனக்கு கட்டிங்ஸ் போட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக மாடிக்கு வந்தேன்னா கட்டிங்ஸ் போடாமல் இருக்க மாட்டேன். இப்போ நான் விரல் வைக்கிறேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி மழை தண்ணியை அந்த கணு பகுதியில் தேங்கி நின்று நின்று அதிலெல்லாம் வேர் விட ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு நாள் மழையில் அந்த கணு பகுதிக்கிட்ட வேர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ கட்டிங்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் நான். அது உங்ககிட்ட நான் காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்களேன், க வேர் எப்படி வந்திருக்கு அப்படின்றத உங்ககிட்ட நான் காட்டுறேன். ஸோ இன்னும் கட்டிங்ஸ் போடாதவங்க மழைலாம் மழை தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இந்த மெத்தடில் கட்டிங்ஸ் போட்டு பாருங்கள். இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ மாடிக்கு வந்தாவே என்னோடய செடிகளில் இந்த மாதிரி இந்த மாதிரி வேர் வந்திருக்கா அப்படின்னு பார்ப்பேன். கண்டினியூஸாக மூணு நாள் மழை நாலு நாள் மழையில் தான் இந்த மாதிரி வேர் வந்து விடும். அதாவது பெரிய செடி இருக்கும் இல்லையா, அந்த பெரிய செடியோட கணு பகுதியில் அப்படியே முழு முழாக அப்படியே வேர் மாதிரி தெரியும். அந்த இடத்த நம்ம கட் பண்ணி வச்சோன்னா பத்தே நாளில் வேர் பிடிச்சிரும். இதுக்கு வந்து ஒரு முப்பது நாள் கூட தேவையே இல்லை. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி. அது மாதிரி கிளையும் நல்லா பெருசாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து சின்ன சைஸ் தான் கட்டிங்ஸ் போடணும்னு அப்படி அவசியமே இல்லை. இந்த மாதிரி பகுதி உடச்சி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து நாளில் வேர் வந்துடும். இன்னொரு செடியும் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ஸோ இப்போ நான் விரல் வைக்கிறேன் பாருங்கள், இந்த இடம்தான் குட்டி குட்டியாக அப்படியே முளைச்சிட்டு நிற்கிது பாருங்கள். அது எல்லாமே வேறு தான். ஸோ இதுலேருந்து அரை இன்ச்சு கட் பண்ணி வைக்கணும். இல்லை நீங்கள் கணுப்பகுதி உடச்சி வைக்கணுன்னாலும் வைக்கலாம். ஸோ ரெண்டுமே நல்லா சூப்பராக வரும். இந்த இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாதிலையும் இதே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அந்த முள்ளு முள்ளாக நிற்கிது வேர். ஸோ இந்த இடத்த நம்ம வந்து இதே மாதிரி அரை இன்ச்சு கொஞ்சம் கீழே தள்ளி, இப்போ நான் விரல் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் நட்டி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக ஒரு ஜாதி செடி உருவாயிரும். ஸோ இந்த டைம் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் செடியை போய் பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரி கணுப்பகுதியில் கொஞ்சோண்டு வேர் தெரிஞ்சாலும் கட் பண்ணி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.